வணக்கங்க. இது Angalamman sathya வீடியோ. அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்க. இப்போ அங்காள பரமேஸ்வரியை வணங்குறாங்க, அவங்க வேஷம் போடுறாங்க, இல்லை அவங்க குறி சொல்கிறாங்க, அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணும்போது அவங்க வீட்டில் இருக்கிறவங்களே யாராவது கிண்டல் பண்ணாலோ இல்லை அவங்கள கொஞ்சம் ஏளனமாக சொன்னாலோ அந்த அம்மா பார்த்துட்டு சும்மாவே இருக்க மாட்டாங்க. என்னையை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறேன், மற்ற தெய்வங்களாவது மன்னிச்சு விட்டுரும். இப்போ முருகரோ சிவனோ அவங்களாம் வந்து அந்த அளவுக்கு உக்ரமான தெய்வங்கள் கிடையாது. அவங்கள ஏதாவது கிண்டல் பண்ணால் கூட ஓரளவுக்கு பனிஷ்மெண்ட்டை கொடுத்து வந்து தண்டித்து அவங்கள திருந்த செய்வாங்க. ஆனால் அங்காள பரமேஸ்வரி அப்படி இல்லைங்க. அந்த அம்மா பயங்கரமான பனிஷ்மெண்ட்டை கொடுத்துரும். நீங்கள் எத்தனை முறை மண்டிட்டு அந்த அம்மாட்ட அம்மா மன்னிச்சிடு தாயே தெரியாமல் பண்ணிட்டேன்னு சொன்னால் கூட விடாது அந்த அம்மா. ஏன்னா ரொம்ப ஆக்ரோஷமான உக்ரமான தெய்வம் அந்த அம்மா. எவ்வளவுக்கு எவ்வளவு அந்த அம்மா சாந்த சுரூபியோ அதே அளவுக்கு அந்த அம்மா வந்து பயங்கரமான உக்ரமான தெய்வம். அதனால் வந்து அங்காள பரமேஸ்வரி வேஷத்தை பார்த்தோ இல்லை அவங்க குறி சொல்கிறத பார்த்தோ எதுக்குமே வந்து கிண்டல் பண்ணக்கூடாதுங்க.